நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது TNPSC குரூப் 4 தேர்வர்களுக்கான முக்கியமான செய்தி. ப்ரெஸ் நியூஸ் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க குரூப் 4 தேர்வர்களுக்காக. என்ன அப்படின்னு பார்க்கலாம். வரும் 24/7/2022 அன்று நடைபெறவுள்ள ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு குரூப் 4 தேர்விற்கான தேர்வுக்கூட நுழைவுச்சீட்டுகள் தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. சரிங்களா? ஹால் டிக்கெட் வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க, அது தெரியும் நிறைய பேருக்கு. அதில் சென்னை வேளச்சேரி தேர்வு மையத்தை தேர்வு செய்த தேர்வர்களில் Alvin memorial public school, Selaiyur, Chennai தேர்வு கூடத்தில் அனுமதிக்கப்பட்டுள்ள கீழ்காணும் பதிவெண்களை கொண்டுள்ள தேர்வர்களுக்கு மட்டும், சரிங்களா? அந்த Alvin memorial public school, Selaiyur, Chennai இந்த தேர்வு கூடத்தில் அனுமதிக்கப்பட்டுள்ள கீழே ரிஜிஸ்டர் நம்பர் கொடுத்துருக்காங்க. அவர்களுக்கு மட்டும் doctor MGR Janaki college of arts and science for women 11 and 13 இந்த அட்ரஸ் கீழே கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அங்கே வந்து மாற்றிருக்கிறாங்க. சரிங்களா? சில நிர்வாக காரணத்துக்காக மாற்றப்பட்டுள்ளது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. முக்கியமான செய்தி, திருத்தப்பட்ட நுழைவுச்சீட்டு, அதாவது திருத்தப்பட்ட ஹால் டிக்கெட் உங்களை வந்து தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது அப்படிங்கிறத இந்த செய்தியில் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த திருத்தப்பட்ட தேர்வு கூட நுழைவுச்சீட்டுன்னு நீங்கள் வந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளணும். மெசேஜும் உங்களுக்கு வந்து செல்பேசி வழியாக கைபேசிகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. கூடுதலாக வந்து கால் பண்ணியும் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? கீழே வந்து TNPSCயோட வெப்சைட்டில் பாருங்க, கீழே வந்து ரிஜிஸ்டர் நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அந்த தேர்வு கூட மையம் வந்து மாற்றப்பட்டிருக்கு. சரிங்களா? இந்த ரிஜிஸ்டர் நம்பர்லாம் கீழே கொடுத்துருக்காங்க. அந்த தேர்வு மையத்தை சார்ந்த நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய தேர்வு மையம் மாற்றப்பட்டுள்ளது. சரிங்களா? நீங்கள் வெப்சைட்டில் போய் பாருங்க. கீழே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கும் கொடுக்குறேன் பிடிஎஃபாக. சரிங்களா? இந்த ரிஜிஸ்டர் நம்பர் இருக்கிறவங்க நீங்கள் போய் பார்த்துக்கலாம். ஓகேவா? நன்றி நண்பர்களே.